Puthujugam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் ப- பலாலியில் நிற்கிறோம். முப்பத்தி ஆறு வருடங்களின் பின்னர் மக்கள் பாவனைக்காக விடப்பட்டிருக்கின்ற ஒரு அ, ராஜ ராஜேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். இது இப்போ இது- இந்த இடம் வந்து விட்டு விடு விடுவிக்கப்பட்ட ஒரு ஒரு மாதம் வரும். இப்போ நாங்கள் ராஜ ராஜேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே என்ன நிலவரம் இருக்குன்றதை பார்ப்போம்.
இது பார்த்தீங்கன்னா விடுவிக்கப்பட்ட பகுதி ஒன்றில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வீடு, ஒரு பழமையான கட்டிடக்கலைன்ற ஒரு சாட்சி இந்த வீடு. இதில் இருந்தாக்கெல்லாம் இப்போ எங்கே இருக்கணுமோ என்னவோ தெரியல. இப்போ உண்மையில அந்த நேரத்தில் இந்த வீட்டில் இருந்தாக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்கள். இந்த பகுதியை சேர்ந்தாக்கள் எல்லாருமே ஒரு இந்த பகுதியை சேர்ந்த இந்த பகுதி வந்து ஒரு வசதி வாய்ப்பான ஒரு ஆட்களாக இருந்ததாக தான் நீங்கள் சொல்லி என்னென்ன விவசாயம் செல்வச் செழிப்போட செழித்து வளர்ந்திருந்ததாகவும் அதில் இந்த இந்த பகுதி மக்கள் வந்து ஒரு செல்வச் செழிப்பான மக்களாக வாழ்ந்ததாக யுத்தத்துக்கு முன் முன்னர் இது வந்து முப்பத்தாறு நாற்பது வருடங்களை தாண்டிட்டு இந்த இடம் இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்டு உண்மையிலே இந்த வீடுகளை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த நேரத்தில் இப்போ இப்படியான வீடுகள் கட்டிடக்கலைகள் வந்து இந்த இந்த காலத்தில் இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த கட்டிடத்தின் அகலத்தை பாருங்க. இந்த கட்டிடத்தின் அகலம், இந்த சுவரின் அகலம் எவ்வளவு தூரம் பலமாக கட்டப்பட்டிருக்கு. உண்மையிலே இந்த வீடுகளை பார்க்கக்குள்ள வைக்க அந்த உரிமையாளர்களுக்கு எவ்வளவு வேதனையாக இருக்கும். ஆனால் இந்த இது வேலி அடைக்கப்பட்டிருக்கு. இது யாரால அடைக்கப்பட்டிருன்னு தெரியல, உரிமையாளர் வந்திருக்கணுமா இல்லையான்னு தெரியல. இரண்டு இராணுவத்தினரும் அங்காள பகுதிகளில் சில இடங்களில் வேலிகள் அடை அடைச்சு கொண்டிருக்கிறபடியா இது யாரால் அடைக்கப்படுதுன்னு தெரியாது. உண்மையில இந்த வீட்டை பார்த்தீங்கன்றால் உண்மையில மிகப்பெரிய ஒரு வீடு, பிரம்மாண்டமான ஒரு அமைப்புல இருக்கு. அது அப்படியே சேர்ந்ததா இருக்கு, இஞ்சாலையும் இருக்கு, அதோட சேர்ந்ததா. நினைக்கிறேன் கூட்டு குடும்பமா இருந்திருப்பினம் போல இருக்கு. இந்த இந்த பெரிய அளவுல வந்து கட்டுமானம் இருக்குதுன்னு சொன்னால் இந்த வீடு அந்த நேரத்திலேயே இவ்வளவு பெரிய ஒரு இதுல கட்டப்பட்டிருக்கு. இந்த வீடு மேல அது வீடு மாதிரி இல்லை, ஒரு ஹோல் மாதிரி கிடக்கு. ஏதோ ஒரு சர்ச்சோ இல்லை ஏதோ ஒன்று இருந்திருக்கு இந்த இதுக்குள்ள. ஏனென்றால் அந்த அந்த இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு இது வீடு ரூமுகள் மாதிரி இல்லை, ஹோல் மாதிரி தான் கிடக்கு. இந்த கட்டிடம் உண்மையில பார்க்க ஒரு வித்தியாசமாக தான் இருந்த வீடு மாதிரியே தெரியல. நான் நினைச்சேன் இது வீடு இவ்வளோ பெருசாக தான் நீக்கணும்னு சொல்லி. ஆனால் அதுவும் இதுவும் ஜாயிண்ட் ஆகின ஒரு கட்டிடம் தான். சர்ச்சா இருக்கிற சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் ஒன்றும் தெரியாத மாதிரிக்கு பத்தேழும் வளர்ந்து இந்த வீடுகளில் வந்து பாசியலும் வளர்ந்துருக்கிறதால இது என்ன இதாண்டு தெரியல உண்மையில. நாங்கள் வந்து ராஜ ராஜேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு போகிறோண்டு விட விட்ட விட்டாச்சன்னு சொல்லியிருந்தவ. ஆனால் அதுக்கு சனி வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் தான் உள்ளுக்கு அனுமதிக்கிறண்டும். அதுவும் வீடியோ ஃபோட்டோ எடுக்க முடியாது, ஃபோனை உள்ளே கொண்டு போயிடலான்னு சொல்லி முன்னுக்கு இருக்கிற இராணுவ போலீஸ் அதிகாரி ஒரு ஆள் சொன்னார்.
அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து நாங்கள் சரி இவ்விடத்து ஒரு ஏற்கனவே விடுபட்ட பகுதிகளில் பார்த்துருப்பீங்கள், அதுகளில் வேறு இதுகளில் ரெண்டாலும் நாங்களும் வந்ததுக்கு இந்த கட்டிடங்களுக்குள்ள இறங்கி உங்களுக்கு ஒரு எப்படி இந்த பகுதி இருக்குன்றதை காட்டுறதுக்காக எடுத்துட்டு போவோம். பார்த்தீங்கன்னா தெரியலாம், இடிபாடுகளும் பத்த மண்டியும் இந்த காணிகள் இருக்கு. இந்த மிகப்பெரிய அளவில் இந்த பகுதி தொடர் யுத்தங்களை சந்தித்ததால் இந்த தொடர்ந்து இந்த பகுதியில் யுத்தங்களை சந்தித்த காலங்களில் இருந்து இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டு முப்பத்தாறு நாற்பது வருடங்கள் கடந்துட்டுது. ஆனால் இன்றைக்கும் இந்த வீடுகள் கம்பீரமாக தான் இருக்கு. உடைச்சி தண்டினாலும் அந்த கட்டுமானங்கள் இப்போ சில வீட்டு திட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் நாடு கட்டி கொடுத்த சில வீட்டு திட்டங்கள் எல்லாம் இப்போயே உடைஞ்சிட்டு ரெண்டு வருஷத்துக்கே உடைஞ்சிட்டு. ஆனால் இந்த வீடுகளெல்லாம் நாற்பது வருடங்கள் எந்த பராமரிப்பும் இல்லாமலே க கம்பீரமாக இருக்குது. குண்டுகள் துளைத்தும் கூட இந்த கட்டிடங்கள் அப்படி ஒரு நல்ல நிலையில இருக்குது. இதான் அந்த அந்த நாங்கள் காட்டின அந்த வீட்டின் தொ பின்பக்க பகுதி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது இங்கே பாருங்க, இது ஒரு வீடு மாதிரியே தெரியல. ஏன்னு சொன்னால் இந்த அமைப்பு வந்து வீட்டுக்குரிய அமைப்பாக தெரியல. இங்கே இதுக்குள்ள எல்லாம் ரூம் இல்லை, ஆனால் இந்த பழைய சேர்ச்சுகளில் இருக்கிற மாதிரியான ஜன்னல் அமைப்புகள் இருக்கு. இங்க பாருங்க, இந்த இதுகள் எல்லாமே அந்த மாதிரியான ஒரு தோற்றப்பாட்டோடு இருக்கிற ஒரு அமைப்பு தான். ஆனால் கட்டிடங்களுக்குள்ள இவ்வளவு பெருசாக வந்து யாரும் வீடு மதிலோ இதோ கட்ட போகிறதில்லை. அந்த நேரத்தில் இருந்த தேவாலயங்கள் இப்படி அமைக்கப்பட்டிருக்கு. அப்படித்தான் இந்த இதுவும் அமைக்கப்பட்டிருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். இந்த அந்த இதுகளை பார்க்க தெரியும் உங்களுக்கு. இந்த ஜன்னல்கள் வந்து ஒரு பாருங்க, இந்த ஜன்னல்கள் வந்து வீடுகள் அமைக்கிற மாதிரி இல்லை. இது வடங்கள்ல உண்மையில அது தேவாலயம் இருந்ததுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கு. உண்மையில ஒரு பார்க்க கஷ்டமாக தான் இருக்கு. ஒரு உரிமையாளர் வந்து இந்த பகுதிகளில் இருக்கிற வீடுகளை இதுகளை பார்க்கக்குள்ள இந்த மனம் எவ்வளவு எங்களுக்கே பார்க்க கஷ்டமாக இருக்குன்றால் அதில் உரிமையாளர் வந்து பார்க்க எவ்வளவு கஷ்டமாக இருக்குமன்றதை நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
யுத்தம் நிறைவடைந்து எவ்வளவு காலமாக காலங்களின் பின்னர் பதினஞ்சு வருடங்கள் பதினாறு வருடங்கள் கடந்து கடந்த பிறகுதான் இந்த பகுதி விடுவிக்கப்பட்டிருக்கு. உண்மையில இந்த அமைப்புகளை பாருங்க. அந்த நேரம் இருந்தாக்கள் அங்கால ஒரு சின்ன ஒரு வீடு தொட்டில். இந்த கிணறுகளை பார்த்தீங்கன்னா தெரியும், ஆழமாண்டால் ஆழம், அவ்வளவு ஆழம். பார்த்தீங்களா, மிகப்பெரிய ஒரு ஆழம். சில நேரம் பக்கங்களில் உடைஞ்சு கிடஞ்சு விழுந்து என்றால் முடிஞ்சு கதம் கதம். எல்லாமே பத்த மண்டி இருக்கு. நான் நல்ல வீடுகள் அங்காள அங்காள இருக்கு. நல்ல வீடுகள் எல்லாம் உடைஞ்ச இதுகளோடு தான் இருக்கு. இந்த பகுதி எல்லாம் பார்த்தீங்கன்னா உடைஞ்ச இதுகளோடு தான் இருக்குது. ஆனாலும் நல்ல எனக்கு இந்த கட்டுமானம் தான் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. உண்மையில வந்து இந்த எவ்வளவு பெரிய ஒரு கட்டுமானமாக இது இருக்கும், இது முதல் இருக்கைக்குள்ள இப்படி இருந்திருக்குமான்ற கற்பனை பண்ணி பார்க்குறேன். இதுகளில் ஆ இது பார்த்தீங்கன்னா தெரிந்தா பாருங்க, இப்போ வடிவா தெரியுது. ஒரு பக்கத்தால் வரைக்குள்ள உடைஞ்சு கல் குவியலாக இருக்குது. இது நான் நினைக்கிறேன் இந்த பகுதியை சேர்ந்தாக்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தா இது என்னென்று சொல்லலாம். இது ஒரு உண்மையிலே ஒரு தேவாலயம் போல தான் எனக்கு படுது. இந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மேல ஒரு வளைவு ஒன்று கட்டி இருக்கணும். இந்த காணிக்குள்ளே ஏதோ நம்பர் மொழியை போட்டிருக்கு. மைன்ஸ் இருக்கு, மைன்ஸ் எதுவும் இருக்கோ தெரியல, வெளியே போட்டு கிடக்கு. தெரியுது உங்களுக்கு? டிஜி பதினாலு என்னன்னு தெரியல. இதுதான் அந்த கட்டுமானம். நான் அதுக்குள்ளால முடிஞ்ச வரைக்கும் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு உண்மையில இந்த பகுதிக்குள்ள ஒரு நாற்பது வருடத்துக்கு பிறகு, முப்பத்தாறு தொடக்கம் நாற்பது வருடங்களுக்கு இடையில வார ஒரு ஆளுக்கு, இப்போ என்னோட ஒருத்தர் வந்தவர், அவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு, ரெண்டு வயதுலேயும் சேர்ந்து போனவர். ஆனால் அவற்றை விட போயல, அது விடையலான்னுட்டாங்க இப்போ போயக்குள்ள அது ஆவலோட வந்தவர். ஆனால் அது இந்த மாதிரி வேதனையோட பல்லாயிரக்கணக்கான ஆட்கள் எங்களோட பகுதிக்குள்ளே இருக்கணுமே. சொந்த இடங்களுக்கு இன்னும் யுத்தம் முடிஞ்சு பதினாறு வருடங்கள் ஆகி இன்னும் போக முடியாத ஒரு நிலை. உண்மையில் அதெல்லாம் இந்த நிலையெல்லாம் மாறி அவர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு, தங்களுடைய இல்லங்களா, தங்களுடைய காணிகளை பார்க்க போகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கணும் என்று கேட்டுக்கொண்டு வாங்க இந்த நிலையும் பார்ப்போம்.
இதால முழுக்க இராணுவத்தினர் இருக்கணும். அந்த முன்னுக்கு முன்பகுதி ஃபுல்லாக இராணுவம், உள்ளே செல்ல தடை செய்யப்பட்டுள்ளன்னு போட்டிருக்கு. உள்ளே செல்ல தடை, இராணுவத்தினரால் அமைக்கப்பட்ட ஒரு பகுதி. இந்த பகுதி வந்து இராணுவத்தினரால ஃபுல்லா ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் இந்த பகுதி வந்து ஃபுல்லா இராணுவத்தினரால பாதுகாப்பு வேலி அமைக்கப்படுது. விட விடுவிக்கப்பட போகுதுன்னு சொல்லினோம். ஆனால் இந்த பாதுகாப்பு வேலி அமைக்கப்படுது. இவ்வளோ தான் இதுக்கு விட்ட பகுதி. ஓ இவ்வளோ இதுக்கு அங்கால வந்து முதல் ஏற்கனவே விட்டாச்சு. அது பல வருடங்களுக்கு முதல் விட்டாச்சு. இந்த இவ்வளவு பகுதியும் தான் இப்போ விட்ட பகுதி. இவ்வளவு அவ்வளவு பெரிய அளவு பகுதி விட இல்லை, குறிப்பிட்ட துண்டு தான் விடப்பட்டது. என்றாலும் ஒரு நாற்பது வருடங்களுக்கு பின்னர் விட்டதென்ற அள அள அடிப்படையில் இந்த பகுதிகள் வந்து ஒரு மக்களால் பெரிய அளவில் பேசப்பட்டது, ஊடகங்களாலேயும் பேசப்பட்டது. ஆனால் அவ்வளவு பெரிய, ஆனால் மிகப்பெரிய பாரிய நிலப்பிரதேசம் இன்னும் அவங்களோட கட்டுப்பாடுலாம் இருக்குது. விடப்பட்டது கொஞ்சம், ஆனால் நீண்ட காலத்துக்கு பின்னர் விட்டதுன்ற அடிப்படையில் இது பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு. வேற ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எல்லாம் முடிச்சு கொண்டு போக வழிக்கிடையே ஒரு பாரிய ஒரு பங்கர் ஒன்று இருக்கு. அது அது வந்து உடைஞ்சிட்டு பாருங்க, மிகப்பெரிய ஒரு சுரங்க பங்கர். இதுக்குள்ள பார்த்து இறங்கியெல்லாம் இறங்கினால்ன்ற கதை முடிஞ்சிடும். இது ஒரு பெரிய கட்டுமானம், ஒரு பெரிய அளவில் அமைக்கப்பட்டிருக்கு. இது யாரால் அமைக்கப்பட்டதுன்னு தெரியல. இதுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய அளவில் உள்ளுக்கு அமைக்கப்பட்ட ஒரு சுரங்கப்பாதை. சுரங்கங்கள், ஒரு நிலத்தில் பங்கர். மேலே ஒரு கொங்கிரீட் போட்டிருக்கணும் மேலே, அதை அப்படியே உடைஞ்சிட்டுது. இதில் பார்த்தீங்கன்னா இது மேலே ஏறுறதே பாதுகாப்போ இல்லையோ தெரியல. ஏனென்றால் இந்த பகுதிக்குள்ளே இருந்து இறங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அதுகளும் வந்து உடைஞ்சு உடைஞ்ச நிலையில இருக்குது. இதுதான் இந்த பகுதி. இந்த அந்த நான் காட்டின அந்த கட்டும கட்டிடத்துக்கு சேர்ந்த மாதிரி இது மேலே எல்லாம் கட்டிடங்கள் இருந்திருக்கு. அப்படியே உடைஞ்சு ஒரு பெரிய அளவில் இதாக போயிருக்கு. இப்போ இப்போ பாதுகாப்பில்லை என்ற அடிப்படையில் மூடுறதுக்காக இந்த தேள் அதுகள் எல்லாம் போட்டு எல்லாத்தையும் மூடிக்கொண்டிருக்கிறோம்.
எல்லாத்தையும் மண்ணுகளை போட்டு மூடலாம். சரி, இவ்வளோ தான் இப்போ வந்ததுக்கு உங்களுக்கு ஒரு பங்கர் ஒன்று இதை காட்டியிருக்கு. இவ்வளோ தான். சரி, இதுதான் இந்த பகுதி. நன்றியா. வேறொரு மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.